ஹாய் விவர்ஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முக்கியமாக நடைபெறவுள்ள அல்லது நடைபெற்று கொண்டிருக்கும் வானியல் தொடர்பான நிகழ்வுகள் குறித்து தான் இந்த வீடியோ உங்களுடன் பேச உள்ளது. இந்த வீடியோவை நாம் உருவாக்கி கொண்டிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியாகும். இந்த தருணத்தில் எதிர்கா அதாவது இந்த ஆண்டு முடிவதற்குள் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளன அல்லது ஏற்கனவே நடந்து விட்டன என்பது குறித்து தான் நாம் இந்த வானியல் தொடர்பாக பார்க்க உள்ளோம். முதலாவது முழுமையான சூரிய கிரகணம். இது இன்னும் நிகழவில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம்தான் இது நிகழ உள்ளது. இது எங்கே நிகழ உள்ளது என்றால் அர்ஜென்டினா, சிலி மற்றும் அண்டார்டிகா போன்ற பகுதிகளில்தான் இந்த முழுமையான சூரிய கிரகணத்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் அளவில் நாம் கண்டு களிக்கலாம். அதாவது நாம் என்றால் அங்கிருப்பவர்கள் கண்டு களிக்கக்கூடும். மற்றும் முக்கியமான விஞ்ஞானிகளும் அங்கு படையெடுத்துள்ளனர் இப்பொழுதே. ஏனென்றால் இந்த முழு முழுமையான சூரிய கிரகணம் என்பது அடிக்கடி நிகழும் ஒரு நிகழ்வு அல்ல, அரிதாகத்தான் நிகழும். எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செப்டம்பர் மாதம் அளவில் இந்த முழு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் அர்ஜென்டினா, சிலி, அண்டார்டிகா போன்ற பகுதிகளில் முக்கியமான ஆய்வுகள் எமது சூரியன் குறித்து. ஏனென்றால் சூரிய கிரகணத்தின் போது சூரியனின் அந்த மைய பகுதியையும் கொரோனா என்ற பகுதியையும் பார்க்க வாய்ப்பு கிடைக்கும். ஏனைய நேரங்களில் தொலைக்காட்சியின் ஊடாக கூட இந்த பகுதிகளை எவ்வளவு எவ்வளவு வடிகட்டி பார்த்தாலும் விஞ்ஞானிகளால் பார்க்க சரியாக பார்க்க முடிவதில்லை சூரியனின் பிரகாசம் காரணமாக. எனவே இந்த சூரிய கிரகணம் என்பதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் இந்த ஆய்வுகளை மேற்கொள்ள. உங்களுக்கு தெரியும் சூரிய கிரகணம் எவ்வாறு ஏற்படுகின்றது என்று. இது தொடர்பாக உங்களுக்கு வீடியோ ஒரு தனியான வீடியோ ஒன்று தேவை என்றால் கமெண்டில் தெரிவியுங்கள். அது குறித்தும் நாம் ஒரு வீடியோவை எதிர்காலத்தில் பதிவிடுகின்றோம். அடுத்து நாசாவும் இஸ்ரோவும், அதாவது நாசா என்ற அமெரிக்கன் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனும் இந்தியாவின் இஸ்ரோ ஸ்பேஸ் ஸ்டேஷனும் யூடியூபில் இதனை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய உள்ளன. நான்கு நிமிடம் மற்றும் நாற்பத்தி ஐந்து வினாடிகள் வரை இந்த சூரிய கிரகணம் நிகழுமாம். பக பகலிலேயே இந்த பிரதேசங்களில் அர்ஜென்டினா, சிலி, அண்டார்டிகா போன்ற இந்த பிரதேசங்களில் இந்த நான்கு நிமிடம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் முற்று முழுதாக இருள் காணப்படுமாம். இரவு நேரத்தில் சந்திரன் கூட இல்லாத நேரத்தில் எவ்வளவு இருள் இருளாக இருக்குமோ அவ்வாறு திடீரென இந்த நான்கு நிமிடங்கள் நாற்பத்தி ஐந்து செகண்ட்களுக்கு அந்த முழு இருள் இந்த பிரதேசங்களில் காணப்படும் என்று கூறுகின்றனர். எனவே அந்த முழு இருள் தரும் சூரிய கிரகணத்தினை யூடியூபின் ஊடாக செப்டம்பர் வரும் செப்டம்பர் மாதத்தில் நாசா மற்றும் இஸ்ரோ லைவ் ஒளிபரப்பு செய்ய உள்ளது என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை இப்பொழுதே அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே நாம் அதற்கு தயாராவோம், அதனை கண்டு கழிப்பதற்கு ஆக. ஆகவே வானவியலில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இன்னும் நடைபெறவில்லை. இந்த செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறவுள்ள முழு சூரிய கிரகணம் குறித்த முதலாவது விடயத்தை பார்த்தோம். இரண்டாவது விடயம்தான் இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற உள்ள ஒரு முக்கியமான வானவியல் நிகழ்வு ஆகும். அதுதான் எமது வியாழன் கிரகமும் மற்றும் சனி கிரகமும் நெருங்கி வரும் நிகழ்வு ஆகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் அளவில் நடைபெறும் என்று கணித்துள்ளனர். சாதாரணமாக தென்னிந்தியாவில் இருந்து நீங்கள் நீங்கள் பெரும்பாலானவர்கள் இந்த வீடியோவினை தமிழ் மொழியில் இந்த வீடியோ நாம் செய்து கொண்டிருப்பதனால் தென்னிந்தியாவில் இருந்து தான் பெரும்பாலான பெரும்பா பெரும்பாலானவர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பீர்கள். எனவே நீங்கள் தென்னிந்தியாவில் இருந்தால் அல்லது இலங்கையில் இருந்தால் உங்களுக்கு சுமார் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இதனை கண்டு களிக்கலாம் என்று கூறுகின்றனர். ஒரு சிறிய தொலைக்காட்சி அல்லது பைனாகுலர் இருந்தால் கூட உங்களால் இதனை பார்க்கலாம். இது மிகவும் அரிய ஒரு நிகழ்வு ஆகும். டிசம்பர் மாதம் அளவில் எத்தனை எத்தனையாம் திகதி என்று பிறகு அறிவிப்பார்கள். டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரவு நேரத்தில் ஏழு, அதாவது தென்னிந்தியா, இலங்கை போன்ற பிரதேசங்களில் இரவு மணி ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை சனி கிரகமும் வியாழன் கிரகமும் மிகவும் நெருங்கி வரும் காட்சியை காண முடியும். இது ஏன் அரிதான நிகழ்வாக கருதப்படுகின்றது என்றால், இது இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறுமாம். சுமாராக இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த நிகழ்வு நடைபெறும். ஆகவே இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இது இப்பொழுது நடக்கின்றது என்றால், இருபத்தி ஐந்தில் இப்பொழுது நடக்கின்றது என்றால் இரண்டாயிரத்தி ஐந்தில் இது நடைபெற்றிருக்க வேண்டும். ஆகவே இன்னும் இருபது ஆண்டுகள் நாம் அடுத்த இவ்வாறான ஒரு வியாழனும் சனியும் நெருங்கி வரும் காட்சியை காண வேண்டும் என்றால் காத்திருக்க வேண்டும். எனவே இப்பொழுதே நாம் தயாராவோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்தில் நடைபெறவுள்ள அரிய நிகழ்வான வியாழனும் சந்திரன் சாரி சனியும் நெருங்கி வரும் அந்த நிகழ்விற்கு. மற்றும் உங்கள் சில மொபைல் ஆப்ஸ் ஆப்ஸ் கூட இருக்கின்றது. சிறந்த மொபைல் ஆப்ஸ்கள் இப்பொழுது பிளே ஸ்டோர் மற்றும் நீங்கள் ஐஃபோனை you use பண்ணினால் ஆப் ஸ்டோரில் காணப்படுகின்றன. டெலஸ்கோப் அந்த ஆப்களின் ஊடாக கூட நீங்கள் அந்த செட்டிங்ஸ்களை மேற்கொண்டு இந்த காட்சியை காணலாம். அல்லது டெலஸ்கோப் ஒன்று இருந்தால் கூட அந்த டெலஸ்கோப்பினால் காணலாம் நீங்கள். ஆனால் டெலஸ்கோப்பினால் நீங்கள் இதை பார்ப்பது என்றால் வானியல் தொடர்பான அடிப்படை டெலஸ்கோப்பினை எவ்வாறு யூஸ் பண்ணுவது போன்ற அடிப்படை அறிவு இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஈஸியாக இதனை நீங்கள் கண்டுகளிக்க வேண்டும் என்றால் நீங்கள் சில ஆப்ஸ்கள் இருக்கின்றன. பிளே ஸ்டோரில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். astronomy apps என்று சர்ச் பண்ணும்போது அல்லது ஜூபிட்டர் சட்டன் astronomy apps என்று நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது சில ஆப்ஸ்கள் வரும். அந்த ஆப்ஸ்களின் மூலமும் நீங்கள் இந்த காட்சியை கண்டுகளிக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் நடைபெறவுள்ள இந்த அரிய நிகழ்வு நிகழ்வினை, அதாவது வியாழனும் சனியும் நெருங்கி வரும் அரிய நிகழ்வினை. அடுத்து மூன்றாவது என்ன முக்கியமான நிகழ்வு நடைபெற உள்ளது வானியலில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்று பார்ப்போம். அதுதான் எரி எரிட்டமிஸ் த்ரீ என்ற மனித சந்திர மிஷன். எரிட்டமிஸ் த்ரீ என்ற மனித சந்திர மிஷன் இது நாசாவின் ஒரு புதிய திட்டமாகும். இந்த எரிட்டமிஸ் த்ரீ என்பது மனிதனை சந்திரனில் மீண்டும் இறக்குவதற்கான நாசாவின் ஒரு திட்டமாக இருக்கின்றது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் தான் நாசா மனிதனை சந்திரனில் இறக்கியது என்று. அதன் பின்னர் முதன் முதலாக அதுவும் ஒரு பெண் விஞ்ஞானியினை இறக்க உள்ள இறக்க உள்ளது நாசா. இது தொடர்பாக நாம் மிகவும் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் பெண்கள் இப்பொழுது அறிவியலில் அதிகமாக நாட்டம் காட்டுகின்றனர். இது தொடர்பாக உண்மையில் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவரின் பெயர் தான் ஜெசிகா மேயர் என்பது. ஜெசிகா மேயர் என்ற ஒரு பெண் விஞ்ஞானி தான், ஒரு பெண் விண்வெளி வீராங்கனை தான் இந்த எரிடெமிஸ் த்ரீ என்ற மனித சந்திர மிஷனின் ஊடாக, இந்த புதிய திட்டத்தின் ஊடாக சந்திரனிற்கு சென்று இறங்க உள்ளார். இது இரண்டாயிரத்தி இப்பொழுதே இந்த திட்டம் தீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்றாலும் இது இரண்டாயிரத்தி முப்பதுக்கு முப்பதுக்கு உள்ளே இது பூர்த்தியாகும் என்று இப்பொழுது நாம் இப்பொழுது நாம் நம்பலாம். ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூட இருபத்தைந்து முடிவதற்கு உள்ளே கூட இந்த திட்டம் சில வேளை நடைபெறலாம் அல்லது ஆகக்கூடியது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நடைபெறலாம். என்றாலும் ஏற்கனவே இந்த பெண் விஞ்ஞானியின் ஜெசிகா மேயர் என்ற பெண் விஞ்ஞானியின் அந்த பெயர் உட்பட இந்த எரிட்மெட் ஆர்மெட்டிஸ் த்ரீ என்ற திட்டத்தின் ஊடாக என்ன என்ன நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது என்பதை முற்றுமுழுதாக நாசா இப்பொழுதே அறிவித்துவிட்டது. எனவே தான் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முக்கியமான வானியல் நிகழ்வு என்று நாம் கூறுகின்றோம். எனவே இந்த எரிட்மெட்டிஸ் த்ரீ என்ற திட்டம், அதில் யார் பங்கு பெற்றுகிறார்கள் போன்ற அனைத்தும் அறிவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் அது சந்திரனில் இறங்கும் ஒரு நிச்சயமான திகதி இன்னும் குறிப்பிடப்படவில்லை என்பதுதான் இங்கு நாம் கூற வருவது. எனவே இதில் இஸ்ரோவும் இதற்கு பங்கு அளிப்பு செய்கின்றது என்பது இந்தியர்கள் பெருமைப்படக்கூடிய விடயம். இஸ்ரோ இதற்காக ஒரு ககன்யான் என்ற ஒரு திட்டத்துடன் இணைந்து அது சில உதவிகளை இதற்காக வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்தின் ஊடாக இந்த நாசாவின் எரிட்மெட்டிஸ் த்ரீ என்ற மனிதனை சந்திரனில் மீள இறக்குவதற்கு, ஜெசிகா மேயர் என்ற விஞ்ஞானியை மீள இறக்குவதற்கான அந்த திட்டத்தில் இஸ்ரோவின் ககன்யான் என்ற திட்டத்தின் ஊடாக இஸ்ரோவும் பங்களிப்பு செய்யலாம் என்று இந்தியர்களாகிய பலரும் பெருமைப்படுகிற பெருமைப்படலாம் என்று நாம் எதிர்பார்க்கலாம். மற்றும் எலான் மஸ்க் போன்றவர்கள், நாசா, எலான் மஸ்க், மேலும் நிறைய நிறுவனங்கள் இப்பொழுது சந்திரனில் இரண்டாயிரத்தி முப்பதிற்குள் உயிர்களை உயிர்கள் வாழக்கூடிய கட்டிடங்களை நிறுவி, அதாவது மனிதன் மற்றும் ஏனைய உயிர்கள் வாழக்கூடிய கட்டிடங்களை உருவாக்கி குடியிருப்புகளை உருவாக்குவதற்கான திட்டங்களை தீட்டிவிட்டன. எனவே அதற்கு முன்னராகவே இந்த எரிட்மெட்டிஸ் த்ரீ நிறைவேற்றப்படும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இரண்டாயிரத்து முப்பதிற்குள் ஆகக்கூடியது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு மனிதன் சந்திரனுக்கு சென்று நிரந்தரமாக குடியேறுவான். நிரந்தரமாக என்றால் ஆண்டு கணக்கில் அல்ல, ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் போன்ற நிரந்தரமாக இருந்துவிட்டு மீண்டும் பூமிக்கு வருவான். ஒரு விசிட்டிங் மாதிரி ஒரு திட்டம் உருவாகும் என்றுதான் இப்பொழுது அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாசா மற்றும் எலான் மஸ்கின் நிறுவனம் மற்றும் இஸ்ரோ கூட இதற்கான திட்டங்களில் பங்களிப்பு செய்து கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் பெயர் குறிப்பிடாத பல அமெரிக்காவை மற்றும் ஏனைய ஜப்பான் போன்ற நாடுகளை, சைனாவை மையமாக கொண்ட ஸ்பேஸ் ஆய்வு நிறுவனங்களும் இந்த திட்டத்தில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்பொழுது இந்த வீடியோவை நாம் உருவாக்கி கொண்டிருக்கும் மே இருபத்தி நான்காம் தேதி வரை முக்கியமாக இந்த வானியலில் நடைபெற்ற நடைபெற்று கொண்டிருக்கும் அல்லது நடைபெறுவதற்கு நிய நியமிக்கப்பட்டுள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ள நிகழ்வுகள் குறித்து பார்த்தோம். அதில் முதலாவது தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பரில் அர்ஜென்டினா, சிலி, அண்டார்டிகா போன்ற பிரதேசங்களில் தெரியும் முழு சூரிய கிரகணம் பற்றிய விவரம். இரண்டாவது தான் வியாழனும் சனியும் மிகவும் நெருங்கி வரும் நிகழ்வு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் நடைபெற உள்ளது என்ற அந்த விவரம். மூன்றாவது தான் அரித்மெட்டிஸ் த்ரீ என்ற மனித சந்திர மிஷனின் ஊடாக மனிதனை மீள இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அல்லது கிட்டிய காலத்தில் இரண்டாயிரத்தி முப்பதிற்குள் மூணில் சந்திரனில் இயக் இறக்குவதற்கான நாசாவின் திட்டம் குறித்த விவரம். இதன் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதில் மனிதனின் நிரந்தர குடியேற்றங்களை இந்த சந்திரனில் உருவாக்குவதற்கான திட்டங்களின் வெற்றிக்கான பரீட்சிப்புகள் நடைபெறுவது பற்றிய விவரங்களை நாம் கொண்டு வந்தோம். இது மாதிரியான இன்னும் வானவியலின் அப்டேட்கள் தொடர்பான சுவாரஸ்யமான வீடியோக்களை நாம் தொடர்ந்தும் இந்த சேனலில் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நம்முடன் இணைந்திருங்கள்.